இதெல்லாம் தள்ளி போட கூடாது இளம் குட்டி அடிச்சு குழம்பு வச்சு தின்னு போலாம் கேட்டே நீ அட நீங்க ஒண்ணு மாமா நான் ராமு காலம் தேடிட்டு இருக்க ஆமா குழம்பு வைக்கிறது பத்தி பேசிட்டு இருக்கீங்க ஆண்டுக்கு பேர் ராமு நாய்க்கு பேர் சோம்பு போங்கடே அம்மா மாப்ள மாட்டிகிச்சு ஆ மாட்டிகிச்சு அம்மா ராமு இதுக்குள்ள அப்படி போச்சு அட எதுக்குள்ள போனா என்ன யாமக்க வேண்டிய தானே ஏய் இரு தூக்குற ஓடிப் போயிரும்ல அம்மா நான் ஒரு கையில தூக்குறேன் நீ ஒரு கையை உள்ள விட்டு அமுக்கு

வை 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 இட்லி எங்க எடுங்க வச்சு கட்டுறீங்களா ஏன்டா வாயில வைக்கும் போதே பிடிக்கிற புரியல இதுவும் பூரிதான்டா என் பூரிய பாருங்க என்ன உன் பூரியல பிரியா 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 என்ன தம்பி பிரியா பிரியாங்க

நீ ஏன் வந்த? நான் வரானே பேரு யாரு மாப்ளே வருவா आ, इंदा இருக்கு வந்த. தனியா இருப்பல்ல? தோடக்கி கூட படுத்துக்ளான் வந்து. உனக்கு வகமால? ஒரு ஆம்பள கூட வந்து படுக்கறேன்னு சொல்றியே. இது என்ன மாப்ளே கேள்வி? 나 படுக்க முடியும். இவ நீ வெளிய போடு. உன்ன விட்டு நான் தொட்டு போ முடியாது.

அவன்கிட்ட சத்தியத்தை பண்ணி கொடுத்தது வந்து புளிக்க முடியல சாப்பினோட ஐயோ அய்யோ நீதான்டா கழிவு அரிச்சிடுற பாப்புல கவலைப்படாத அவளை எப்படியாவது பாத்து கொடுத்து சத்தியத்தை திருப்பி வாங்கிக்கலாம் அதோட கடலை திருப்பி வாங்குறதுக்கு ஆனா பேங்க்ல லோன் மட்டும் கண்டமாரி வாங்குறீங்க சத்தியத்தை வாங்க கூடாதா எங்க போயிடறவா போலவா காய்ச்சி விட்டு வாங்கி குடுக்கறா வா போல இந்த புள்ளைப்பட்ட அங்க வைக்கணும் நான் அந்த பக்கம்தான் கேட்டேன் மா மா புல்ல மூஞ்சிய பாரும்மா இது குளிச்ச மூணு நாள் ஆகுது

அந்த சத்தியத்தை திருப்பி கொடுத்துருமா சரி சரி நீங்க இவ்வளவு சொல்றீங்க உங்களுக்காக அந்த சத்தியத்தை திருப்பி கொடுத்துருக்கீங்க அதுக்கு பதிலா இன்னொரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் அடச்சே நீ என்ன சத்தியவான் சாவதியா எதுக்கு எடுத்தாலும் சத்தியத்தை குடிச்சா தொங்கிட்டு இருக்கற அத என்ன சத்தியம் அதெல்லாம் ஒண்ணு இல்ல ரொம்ப ஈஸி நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படினு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் ஹும் நான் உன்னை காதலிக்கிறேன் நீங்கல அவரு ஏ ஆறாமப்ள அம்மா ஏக்கனே ஒரு சத்தியத்தை பண்ணி கொடுத்து பம்பள மாட்டிட்டோம்

இதுல பார்த்து வரும் நான் பண்ணுவேன் கூட நீ சேர்ந்து ஆயிடு பண்ணனும் அப்புறம் பாரு காதல் புட்டிக்கிட்டு வரும்

அங்க போனா தான் வரும் ஆய கரைகள் அறுபத்தி நாலு தெரிஞ்ச இடம் அது அங்க போன மட்டும் வந்துருமா ஏ மன்னாதி மன்னர் மா முனிவர்களுக்கும் காதல் வந்த இடமடா அது அப்படியே வரலா வரும் வரும் வந்து கொண்டே இருக்கும் அப்படியே வரலன்னா நேரா நடு நடுக்கடல் இறங்கி நடந்து போயிடுறா அங்க போன வருமா மீன் வரு புடிச்சு திருட்டு போ வார ஆமா என்ன என்ன நீங்க உண்மை சொன்ன கூட்டி போறீங்க நிறுத்தி தண்ணிக்குள்ள தண்ணி வேணா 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 என்ன, அமெரிக்கா இடுப்பு இத்தாலி அவ கழுத்து கேனடா கலரு என்ன என் கலர் மாதிரி நீண்டி வரமா பாரதேசி மாதிரி இருப்பாமாப்ல இருப்பா అవళా ని పాకెణు మే పాకెణు మే పాకెణు మే పాకెణు మే நம்ம பார்க்க போற ரோமாபுரி ராணியோட அந்த புறம் இது இது என்ன கண்ட உள்ள போய் பாரு சும்மா வட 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 கொலை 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 பட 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 மல மல மலன்னு இருக்கும் இல்ல பண கூச்சனா போயிரும்ல கூச்சம் தூணு எல்லாம் பறந்து போய்டு அரங்கமாப்ள அட நிற்றா அம்மா கொஞ்சம் பாத்து இறங்க பாக்காம போய் எங்க ஆ ஆ ஏய் ஆ இங்க காலடி பட்ட மா முனிவர்கள் மன்னவர் ராஜாக்கள் ஆகிடுவாங்க அப்படி வாங்க வாங்க அந்த நாய் ஓடு அவனையே வாங்க கொஞ்சம் மாமா মামா செருப்பு போட்டு வந்தறேன் அட அது ஒண்ணே செருப்பு அது கிடக்குதே அங்க பாருங்க ஐயோ நாயே எங்கேடா நாய் செருப்பு காட்டி அடிச்சு புடுவேன் இது மானுடா ஆனா ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க

அவ பார்க்கிற பார்வையா சரியில்லை பார்வை சரியில்லை போர்வை சரியில்லைன்னு கூச்சம் போகணுமா இல்லையா போன பார்த்து கூச்சத்து போய்க்க ஒரே ஒரு கண்டா கிலோமீட்டர் ஒப்படைக்கிற சினிமாவா போட ஓடாங்க